வணக்கம் நண்பர்களே. ஒரு இணையதளம் உருவாக்குவதற்கு வாரங்கள், மாதங்கள் கூட ஆகலாம். எந்த முடிவில்லாத விவாதங்கள், வடிவமைப்புகள், பிழைகளை சரி செய்யுதல் மற்றும் தாமதங்கள். ஆனால் நாங்கள் உங்களுக்கு சொன்னால் என்ன? அது இப்படியா இருக்க வேண்டாம். WebsiteMachen அறிமுகப்படுத்துகிறோம். காலத்தை மீறும் வேகம். உங்கள் காஃபி குளிர்ந்துவிடும் வேகத்திற்கும் முந்தி முழுமையான பணியிடப்பட்ட இணையதளத்தை உருவாக்குங்கள். WebsiteMachen உடன் உங்கள் இணையதளம் ஒரு சுத்தமான மற்றும் சீரான ZIP கோப்பாக வருகிறது. சுத்தமான, எளிதான H T M L மற்றும் C S S. சிக்கலான அமைப்புகள் இல்லை, டெவலப்பர் தடைகள் இல்லை. பிரித்தி எண் பதிவேற்று எண் துவக்கவும். எந்தவொரு வலை ஹோஸ்டுக்கு அதை பதிவேற்றுங்கள் மற்றும் உங்கள் இணையதளம் உடனடியாக நேரில் காணுங்கள். தொடர்ந்த கட்டணங்கள் அல்லது ஆச்சரியமான புதுப்பிப்புகளுக்கு விடை சொல்லுங்கள். உங்க கோப்புகளுக்கு ஒரு முறை மட்டுமே கட்டணம் செலுத்துங்கள். அதுவே நீங்கள் உங்கள் இணையதளத்தை எப்போதும் சொந்தமாக கொண்டிருப்பீர்கள். உங்கள் நேரம், பணம் மற்றும் சக்தியை முக்கியமானவற்றில் மாற்றுங்கள். போக்குவரத்து அதிகரித்து வருவாயை அதிகரிக்கும். உங்கள் இணையதளம் எந்த சாதனத்திலும் அற்புதமாக காட்சியளிக்கும் மற்றும் நீரிழிவு இல்லாத H T M L, C S S மூலம் பாதுகாப்பாக இருக்கும். இங்கு எந்த ஹேக் செய்யக்கூடிய C M S அமைப்புகளும் இல்லை. எளிதாக பணியிடுங்க. Google AdSense மற்றும் கூட்டுறவு பேனர்களை எளிதாக ஒருங்கிணைக்கவும். மேலும் வருவாய் ஓட்டங்கள் செய்யப்பட்டது. உங்கள் சொந்த படங்களை தேர்ந்தெடுக்கவும், எங்கள் நூலகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கவும் அல்லது ஏஐயை பயன்படுத்தி சரியான ராயல்டி இல்லாத புகைப்படங்களை பரிந்துரைக்க விடுங்கள். கட்டுரைகள் தயாரா? மீதியை நாங்கள் கையாளுகிறோம். உருவாக்கத்தில் நேரத்தை வீணாக்குவது நிறுத்துங்கள். முடிவுகளை மையமாக கொண்டு செயல்படுங்கள். WebsiteMachen உடன் உங்கள் இணையதளத்தை சில நிமிடங்களில் தொடங்குங்கள். இது பணியிடப்பட்ட அறிவுக்கான மிக வேகமான தளம். WebsiteMachen விரைவில் தொடங்க இருக்கிறது. தொடங்கும் போது உடனே தகவல் பெற தயவுசெய்து website dot generator dot org இல் எங்கள் மெயிலிங் பட்டியலில் சேருங்கள். அடுத்த முறைக்கு சந்திப்போம் நண்பர்களே.